காலத்துல 100% கமிட்டட் டீச்சர்ஸ் இருந்தாங்க. அவங்க வந்து நல்லா படிக்கல. பட் என்கிட்ட வந்து எல்லா குழந்தைங்களும் நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க. கரெக்டா? அடுத்து வந்து நாங்க ஒரு 70 to 80% பார்த்தோம். இன்னைக்கு 20% தான் பாக்குறாங்க. டீச்சர்ஸ் இருக்காங்க, நல்ல டீச்சர்ஸ் இருக்காங்க. நீங்க தான் தேடி கண்டுபிடிக்கணும். டீச்சர்ஸ் உங்களை தேடி வர மாட்டாங்க. போர்டு வந்து எந்த போர்டு எடுத்தாலும் இந்தியால நான் முதல்ல சொன்ன 55 போர்டும் இதே சிலபஸ் தான். 11th and 12th 10வது வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டும் they have their own discretion. 11th and 12th syllabus uniform syllabus across the country. இது எல்லாருமே நீங்க எந்த போர்டில் படிச்சாலும் ஒன்று தான். அண்ட் போர்டு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ தமிழ்நாடு புக் போர்டு வந்து டெக்ஸ்ட் புக் வந்து it's far better than CBSE books. ஆனால் நீங்க வந்து பையன் படிச்சுட்டு கன்ஃபியூஸ் ஆகிறோம் அப்படின்னா நீங்க வந்து தமிழ்நாடு புக்கை பாதி பேர் இப்போ வந்து கிழிச்சு எல்லாம் எடுத்து தண்ணி அதை மட்டும் எடுத்து படிச்சுக்கிறாங்க. அதனால நீங்க வந்து பாத்துக்கோங்க. பட் என்ன acute shortage of teachers across the country. ஆனால் போர்டு எனக்கு மேட்டரே கிடையாது. நீங்க எந்த போர்டு உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ, அந்த குழந்தைக்கு எது கன்வீனியன்ட்டோ எந்த போர்டுல வேணாலும் படிக்கலாம். பட் என்ன படிச்சாலும் ரெண்டு சப்ஜெக்ட் நல்ல டீச்சர் இருப்பாங்க, ரெண்டு சப்ஜெக்ட் நல்ல டீச்சர்.